வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
என்ன திருப்பி திருவிழா?
ஆமாம் சார்.
ம்.
ஏ- எல்லாரும் இதயத்தில் இருப்பார் எம்ஜிஆர்ன்னுவாரு, எங்க உள்ளத்துல இருக்கிறாரு.
ம்.
மறைந்தாலும் ஊர் சொல்ல வேண்டும், பேர் சொல்ல வேண்டும்ன்ற மாதிரி முப்பத்தெட்டு ஆண்டு ஆனாலும் எங்க எப்போ மறைஞ்சாலும் ஒரு வருஷத்துல மறந்துடுவாங்க.
ம். ம்.
அதனால அவங்க தொண்டனாகிறதுக்கு நாங்க ஆசைப்பட்டுக்கிறோம், ரொம்ப ஆசைப்பட்டுக்கிறோம்.
ரொம்ப ஆசைப்படுறீங்க. மீண்டும் திருப்பி ஆ, போன வாரம் தான் ஒரு ஒரு லட்சம் மேலே செலவு பண்ணீங்க.
சந்தோஷம். மீண்டும் தேர் திருவிழா. பரவாயில்ல, பரவாயில்ல.
இப்போ திருப்பி ஒரு அறுபதாயிரம் ரூபாய்க்கு மாலை வந்திருக்குது.
அனைத்து எம்ஜிஆர் உள்ளங்களும் இருக்கிற வரைக்கும் அனைத்து இவங்களும் ஒரு ஒரு நாள் கூலியை போட்டா கூட தலைவரை என்றும் தலை நிமிர்ந்து நில்லுங்கிறார் இல்லையா, அந்த மாதிரி எங்க தலைவருக்காக தொண்டர்கள் செய்யறதுக்கு ஆசைப்பட்டுக்காங்க.
ம். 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 ம்.
நாங்களும் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நாங்களும் செய்யணும்னு ஆசைப்படுறோம்.
ம். முகம் அப்படியே ஜொலிக்குது அப்படியே.
உண்மையிலேயே தலைவரை பார்த்துன்னு ஜோய்க்குது.
உங்களை பார்த்தா எனக்கு ஜொலிக்குது.
இல்ல பரவாயில்ல, சந்தோஷம் தான்.
ஆ.
தலைவர் நீங்க பார்த்தா என்ன, நான் பார்த்தா என்ன, எல்லாம் முக ஜொலிக்கணும்.
எல்லாம் எல்லாருக்கும் தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன்.
ஆசை முதல்
ஆ?
பாரத் ரத்னா டாக் பாரத் ரத்னாக்கு மூன்று எழுத்து, டாக்டருக்கு மூன்று எழுத்து, எம்ஜிஆருக்கு மூன்று எழுத்து.
ம். ம்.
அதுக்கு தான் எம்ஜிஆர், அதுக்கு தான் மூன்று முகமா வைக்கிறது.
மூணு தலை.
மூன்று முகம்ன்றது வேற.
ஆ, அது கரெக்டு.
தலைவருக்கு முப்பெரு கண்ட முதல்வர்,
மூன்று வேற நினைச்சுக்க போறாங்க அப்புறமா.
முப்பெரு கண்ட முதல்வர், மூன்று பிறவி எடுத்து அவரு முதல்வர்.
ஆ. எல்லாம் மூணு மூணு தான் வர்றது கணக்கு.
அந்த முதல்வர் தொண்டருங்க நாங்க.
ம்.
எனக்கு சொல்ல போனேன்னா சூத்துல நிக்கர் இல்லாத போதுல இருந்து அவரை நேசிச்ச ஒரு தொண்டை.
ம். ம்.
இன்னைக்கும் நானு மறையும் வரைக்கும் அவர் தொண்டனா விசுவாசியா இருந்து மறைவேன்.
ம். ம்.
அதே போல் ஒரு ஒரு படத்துக்கும் நாங்கெல்லாம் ஒற்றுமையா சேருவோம்.
ஏ.
எல்லாரும் அண்ணன் தம்பி மாதிரி. நானும் நீனு பா பாகபேதம் இல்லை,
இங்க வாப்பா. ஏய் சந்தோஷ், இங்க வா.
நானும் என்ற பேகபாதம் இல்லை.
ஒரு நிமிஷம் இரு.
இவரு விஷ்ணுவர்தன்ட்டு நம்ம தலைவருக்காக தமிழா அம்மா கூட தமிழ் சங்கத்துல பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க.
ம். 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 ம்.
மாலை போட வச்சோம் தலைவருக்கு, செய் வச்சோம்.
ம்.
அந்த மாதிரி ஒரு விஷ்ணு அபிமானி இருந்தாலும் நம்ம என்ன அவரை நம்ம பாட மாட்டோம். அவரை ரெண்டு வார்த்தை பாடுங்க சொல்லுங்க.
நடை உடை பாவனை எல்லாம் தாதா மாதிரியே இருக்கிறாரு.
அவரை பா அவரை பாட சொல்லுங்க.
ஆ. ம்.
அந்த ஒரு ரெண்டு வார்த்தை அந்த பாட்டை என்ன மாதிரி பாடுவாருன்னு கேளுங்க. அது ஒரு அவங்க பாஷை தெரியாத ஒரு பாட்டு பாடும்போது அது ஒரு நம்ம தலைவருடைய பாட்டு எப்படி ஆஹ் அந்த மாதிரி இது விஷ்ணு
கொடுங்க. இந்த உலக சுற்றுலா சொல்றாங்களே, மொழியே தெரியாதவங்க கூட பேசுறப்போ இன்னைக்கு ಮಾತಾಡಿ ಸರ್.
ನಾಯಕರ ಬಗ್ಗೆ ಒಂದು ಹಾಡೇ ಸಾಂಗ್ಸ್ ಮಾಡಿ, ಒಂದು ಹಾಡೇ ಸಾಂಗ್ಸ್ ಮಾಡಿ.
ಏನ್ ಸರ್ தலைவர் ಫಿಲ್ಮ್ ಬಂದಿದ್ದೀರಾ ಇವತ್ತು?
ನಾಯಕ.
ஆ
அவரு எம்ஜிஆர் பேரே குத்தின்கிறார் கையில.
ம்
ನಲವತ್ತೈದು ವರ್ಷ ಆಯ್ತು ನೋಡಿ,
எம்ஜிஆர் பேரே பச்சை குத்தி வச்சிருக்கிறாரு.
ನಲವತ್ತೈದು ವರ್ಷ.
ம்
எம்ஜிஆர் பேரே பச்சை குத்தி வச்சுக்கிறார் அவர்.
Doctor Vishnuvardhan, doctor Raj, sorry M G Ramachandra.
அவரு பேசுற பாட்டே ஒரு
ம்
அடிமை பெண்ணு மாதிரி ஒரு இது. இங்க இருக்கிறவங்க எல்லாம் இந்த இது அவரு அவர் பேர் என்னப்பா? கண்ணன், ஸ்டாலின், மார்கன், ராஜா மற்றும் குமார், சன்னு, மணி, பாபு, இன்னும் யாரு நம்ம ஆளு? வா வா பேர் சொல்லு.
ஆ
சண்முகம் மற்றும் அவரு சீனிவாசு மற்றும் இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம் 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 ம்
இதுக்காக வளர்ச்சிங்க. இன்னைக்கு விஷ்ணு நம்மளுக்காக ஒரு பாட்டு பாடணுன்ட்டு நான் வேண்டிக்கிறேன். அவ்வளவுதான். தலைவருக்காக. அது மைக் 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 அங்கே அங்கே நீ அங்கே அங்கே.
ಇದು ಮೈಕ್ ಹಾಡ್ಬೋದ?
ஆடி சார்.
யா ஓ, ஒரு நிமிஷம்.
ஆயிரம் நிலவேவா, ஓராயிரம் நிலவேவா, ஊனம் பூவை புதை பாடி பாட்டி நீ பாடியிருந்தா ஆயிரம் நிலவேவா, மல்லிகையை நீ நினைப்பே நாமதியே நான் துடிப்பே, மயங்கிதே மறந்திருக்கே மறக்க மீதை நான் துடிப்பே, உந்த மலரை உரை பக்கம் முத்தாதை தாங்காதே, உந்த உறவை உரை பக்கம் முத்தாதை தாங்காதே, அந்த உறவோ எந்த சுகமோ சொர்க்காமை தாலாட்டி ஆயிரம் இலவேவா, ஓர் ஆயிரம் இலவேவா.
ஏ அவரு வாங்காதீங்க சார், அவருக்கு வாங்காதீங்க வாங்காதீங்கன்னு சொல்லு. ஓடு ஓடுங்க, அதை ஒன்று வாங்கி கொடுங்க அவர்கிட்ட.
Super super sir.
இந்த தருணத்துல எல்லாரும் நம்மளுக்கு ஒத்துழைத்த நண்பர்களுக்கும் அனைவருக்கும் மிக பெரிய நன்றி.
ம் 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 ம்
அதே போல் சாயங்காலம் பால் அபிஷேகம் இருக்குது, இனிப்பு பழம் வழங்குவது இருக்குது, வான வேடிக்கை இருக்குது.
ம் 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 ம்
எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொடுக்குமாறு அனைவரும் பணி அன்புடன் வேண்டிக் கொள்கிறோம். என்றும் மறவாத எம்ஜிஆர் விசுவாசிகள் குழு.
சார், இந்த விழா ரொம்ப சீரும் சிறப்புமாக இருக்குது. இந்த விழாவை நடத்துறதுக்கு ஒரு தலைமை தேவை. அதனால் உங்களுக்கு அந்த நீண்ட ஆயுள் கொடுத்து உடம்பு ஆரோக்கிய பலமும் தலைவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு என்றைக்குமே இருக்கணும்னு ஆண்ட தலைவரை நான் வேண்டிக்கிறேன்.
நான் என்னைக்கும் தலைவர் ஆகணும்னு ஆசைப்படல, என்னைக்கும் தொண்டை யார் முன்னு வந்தாலும் லோகேஷ் புரிஞ்சு.
நான் சொல்றது உங்களுக்கு புரியலையா? ஒரு கிரிக்கெட் டீம் கூட ஒரு பதினோரு பேர் இருந்தாலும் அதை வழி நடத்துறதுக்கு ஒரு தலைவர் தேவை. வழி நீங்கள் வழி நடத்துறது சிறப்பாக இருக்கு. அது இன்னும் மேலும் மேலே தொடரணும்.
அது நீங்க நீங்க சொல்றது சந்தோஷமான விஷயம்.
ம்
இதுல நம்மளுக்குள்ள போட்டி இருக்கக்கூடாது.
ம்
பொறாமை இருக்கக்கூடாது, போட்டி இருக்கணும். அதை மாற்றி யாராவது செய்தா அதை விட சந்தோஷப்படுறேன் நான். அவங்களுக்கு என்ன ஒத்துழைப்பு தேவையோ.
யாரும் மாத்த வேணாம், நமக்கு போட்டியே வேணாம். அடிக்கடி உங்களுடைய பேட்டி தான் வேணும். ம்.
அனைவருக்கும் நன்றி.
ஓகே,
இந்த இந்த பத்து பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் வர வேண்டும் என்று வேண்டி வந்துச்சா?
வந்துருச்சு.
ஓ, மிக மகிழ்ச்சி.
கேக் கட் பண்ணலாம்.
MGR
Mister trending
mister trending, அது செகண்ட். எம்ஜிஆர் எம், நான் ஒரு பேரு எம்ஜிஆர் எம் இதயக்கனி ராஜு அவர்களை,
அப்படியே. ஆ ஆ.
ரகு.
ரகு அவர்களை பாராட்டி மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி சார், வணக்கம் சார்.
மீண்டும் மீண்டும் அவருக்கு அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து மேலும் மேலும் அவர் படிப்படியாக உரை உயர வேண்டும் என்று வேண்டுகிறேன். இறைவனையும் வேண்டுகிறேன். அவருக்கு ஆயிரம் ஆயுசு ஆரோக்கியம் கொடுத்து ஆண்டவன் நல்ல மாதிரி வச்சுக்கணும்னு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி அண்ணே.
இன்று அவருக்காக ஒரு மிக சிறப்பான விருந்து இருக்குது. சாயங்காலம் படம் கொடுத்தாங்களோ அனைவரும் இதுக்கு கலந்துக்கணும்.
நன்றி சார். Okay, thank you.
ஆயிடுச்சுங்களா? பத்தாயிரம் ரூபாய் சாயங்காலம் கேக் கட் பண்றதை பேசிக்கிட்டு.
Sir, ஆயிடுச்சு.